Hello friends, welcome to Lata's Cook Book. இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? இந்த மினி விலாகில் நான் ஒரு ரெண்டு டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். ஒன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாராலையும் காஸ்மெட்டிக்ஸ்லாம் வாங்க முடியாதா? எல்லாம் ஒவ்வொன்றும் அந்த விலை விற்கிறது. அது மாதிரி நம்மளால் பார்லரும் போக முடியாது. ஒரு சில கிச்சனில் இருக்கிற ஒரு சில ப்ராடக்ட்ஸை வச்சுட்டு நம்ம எப்படி நம்மளோட ஸ்கின் கேர் ரொட்டீன் எப்படி பண்ணிக்கலாம் அதை பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். ஆனாக்கா விடாமல் பண்ணணும், ரெகுலராக பண்ணணும். இன்னொன்று வந்து என்னென்னாக்கா, இன்னொரு டிப்ஸ் வந்து வைட்டமின் பி டுவெல் குறைபாடு பற்றி. அஃப்கோர்ஸ் டாக்டர்ஸ்ட்டை கண்டிப்பாக போகணும், அதை கண்டிப்பாக அதை எடுத்துக்கோங்க. ஆனாக்க நம்ம ஃபுட்டு மூலமாக, நம்மளோட உணவுகள் மூலமாக எப்படி அதை சரி கட்டலாம், எப்படி சரி பண்ணிக்கலாம் நம்மளை, அதை பார்க்கலாம். வைட்டமின் பி டுவெல் குறைபாடுக்கு பீட்ரூட் கண்டிப்பாக சாப்பாடில் எடுத்துக்கோங்க. பீட்ரூட் பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம், கூட்டாக செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை பீட்ரூட் ஜூஸே அடித்து குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்டட் பீன்ஸு. இந்த ஸ்ப்ரவுட் முளைக்கட்டிய பயிர் வகைகளில் எது வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக பால். இது வந்து ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் ஆன ஒரு நாளைக்கு உங்களால் குடிக்க முடியறதான்னு பாருங்க. ஸோ இது எல்லாமே, இதை தவிர்த்து இன்னும் நிறையா இருக்குது. பாலக் இருக்குது, பாலக் அவ்வளோ நல்லது.
ஆனால் தயவு செஞ்சு இதை மாத்திரம் பண்ணிட்டு டாக்டரோட அறிவுரைகளை நெக்லெக்ட் பண்ணிடாதீங்க, ஓகேயா?
அடுத்தது ஒரு பியூட்டி டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? இது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளை நம்ம ஸ்கின் கேர் எப்படி பண்ணிக்கிறது. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இது சொல்கிறாங்க, சிடிஎம். சீனக்க கிளென்சிங், டீனா டோனர். இந்த டோனருங்கிறதெல்லாம் நம்ம வெளியில் போய் வாங்கினோம்னா பயங்கர விலை. அது வீட்லேயே எப்படி பண்ணலாம்? இது ஒரு கொரியன் மெத்தட் தான். இது கொரியன்ஸ் வந்து இதை நிறைய யூஸ் பண்ணுறாங்க ஸ்கின் க்ளோயிங்க்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த டோனர் பண்ணுறது ஒன்றும் பெரிய வித்தை இல்லை. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் ரைஸு கொஞ்சம் ஜலத்தில் போட்டு கொதிக்க விடுங்க. இப்போ இது கஞ்சி மாதிரி ஆகிடும் இல்லை, இது வடிகட்டி ஒரு பாட்டிலில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு வச்சுட்றோம். அடுத்தது இந்த பியூட்டி ஸ்கின் கேர் ட்ரீட்மெண்ட் சொன்னேன் இல்லையா, அதுதான் பார்க்க போகிறோம். சிடிஎம் முதல்ல க்ளீனிங், அதை கிளென்சிங். இது வந்து முதல்ல ரா மில்க் எடுத்து வச்சுக்கணும். சின்னதாக ஒரு காட்டன் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இதை இதில் டிப் பண்ணிவிட்டு ஃபேஸில் கண்டிப்பாக daily morning once evening once பண்ணுங்கள். ஸ்கின் அவ்வளோ நல்லாயிருக்கும், இருக்கிற டர்ட்டெல்லாம் எடுத்துரும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது டீயில் வர டோனர். இது வந்து இந்த ரைஸ் வாட்டர் பண்ணினோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இதில் போட்டு இந்த மாதிரி ஃபேஸில் இந்த மாதிரி டெய்லி இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கணும். நன்னாயிடும், க்ளோ ஆகிடும். அடுத்தது எம் ஃபார் மாய்ஸ்சரைசர். இது நான் இங்கே அலோவேரா ஜெல் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு teaspoon aloe vera gel, half teaspoon glycerin, இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. இதுதான் இந்த மாய்ஸ்சரைசர் சொன்னேன் இல்லையா, இந்த glycerin and aloe vera gel. இது இதுக்கப்புறமா இந்த ரைஸ் ஸ்ப்ரே பண்ணிட்டதுக்கப்புறமா இதை தடவிக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஃபேஸில் ஒரு சேஞ்ச் ஒன் வீக்கில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், கேரண்டி.